பாக்கடா பாக்கடா, இறங்கி வர்றா இறங்கி வர்றா. நாங்க தட்டா அதே பண்றா அவனுக்கு. அடங்கம்மா தாரோட் தலையா போடுறா போடுறா. தட்டு போன பரவாயில்ல, வாய் குத்துல போடுறா.
நானே
முதல் சண்ட பிரசன்னவனே கண்டோர்கள் கதிகலங்கி கொள்ளன் வீரத்தால் 30 கோடி தேவர்கள் 42 அரசியல் இந்த ஈரேழு 14 உலகமும் எனக்கு அடைக்கும் என்ற ஆணவத்தோடு வந்தீர்கள். நான் யார்? முற்றத்தில் கிராமத்திலே சந்திரசேகர் ஜமீனாளரால் புறப்பட்டு ஓடி வந்தேன் மேல் மலையாளம். அப்படி வருகின்ற நேரத்திலே எனது குருமகோன் பைரவர் கர்த்தருக்கு மந்திரை கொள்ளை கரத்தோட்டு எடுத்தவுடனே ஏன் நிலையான உருவம் மாறி அரைக்க தரமாக ஆகோ. அப்படி என்றால் இந்த மந்திரிக்கோள் கட்டுப்பட்டவர் யார்?
சந்திரசேகர ஜமீன், இந்த மந்திர கோளுக்கு கட்டுப்பட்டவள், 7 அவதாரங்களில் தலை சிறந்தவள் நானே செல்லியம்மனாவே.
யாரது? தாயே உலகாலம் நாயகி, 7 அவதாரத்தில் தலை சிறந்தவள் அந்த செல்லியம்மனோ.
ஆமா
தாயே அம்மா, இந்த மந்திரைக்கோளை கரத்தோட்டு எடுத்தவுடனே ஏன் நிலையான உருவம் மாறி அரைக்க தரமாக அகோரமாக மாறிவிட்டது.
சந்திரசேகர ஜமீன், எப்போது மந்திர கோலை கரந்தொட்டு எடுத்தாயோ உனது உருவமானது அகோரமாக மாறியதால் இன்று முதல் நீ சந்திரசேகர ஜமீனாக இருந்த நீ சந்திரசேகர நயினாராக போக வேண்டும்.
தாயே
கொடுத்தே சாபம், கொடுத்தே சாபம், கொடுத்தே சாபம்.
என்ன சந்திரசேகர் ஜமீனார்தனால் மந்திரைக்கோளை கரத்தோட்டு எடுத்து அகோரத்து விட்டதால் இன்று முதல் சந்திரசேகர நயினார், சந்திரசேகர நயினார் என்று பெயரை மாற்றமைத்து விட்டீர்கள். அம்மா, இந்த மந்திரைக்கோள் கட்டுப்பட்ட தாங்கள் ஏன் கண்முன்னே தோன்றி காட்சி உடைத்து நான் மனதில் நினைத்து தாங்கள் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் தாய்.
சந்திரசேகர நயினார், இந்த செல்லியம்மன் உன் கண்ணெதிரே காட்சி தர வேண்டுமானால் எனக்கு நீ நரபலி தர வேண்டும்.
அம்மா தர வேண்டுமானால் தாய் ஏன் கண்முன்னே காட்சி கொடுப்பதாக இருந்தால் ஓர் நறுமலி என ஓராயிரம் நறுமலியை தருகின்றேன் அம்மா.
சந்திரசேகர நயினார், எனக்கு ஓராயிரம் நரபலி தேவையில்லை.
அம்மா
எனக்கு தேவையான நரபலி எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி இருக்க வேண்டும்?
ஒரு பெண்ணானவள் தாய்க்கு தலைமகளாக பிறந்திருக்க வேண்டும். தலைத்த கருவை வயிற்றிலே சுமந்திருக்க வேண்டும். அப்பேற்பட்ட பெண்ணை எனது ஆலயத்தின் முன்பே பலி கொடுத்தால் நான் உன் கண்ணெதிரே காட்சி கொடுப்பேன். போ போ போ.
என்ன ஒரு ஆச்சரியம், விசித்திரமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் எந்த தெய்வமே கேட்காத பலி நரபலி. அதுவும் எப்படி இருக்க வேண்டும்? தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலைச்சுகர சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் கண் முன்னே தோன்றி காட்சி உடைக்கிற உரைத்திருக்கிறாள். செல்லே, இந்த மகிழ்ச்சியான செய்தியை உடன் அந்த கணக்கு பிள்ளை சொல்லணும். கணக்கு
என் பொறப்பு போய் கணக்கா தோறும் அடி வாங்கணுமா என் விதிய எழுதையில என் சாமி உறங்கலையா ஐயா கலங்காதே சூரியன் மறைவாதே. மஞ்சாச்சிக்குதே இல்லையா? பாட்டு எப்ப முடிச்சுன்னா டொக்கு புக்கு டொக்குன்னு வச்சுங்க. பாட்டு முடிஞ்ச பிறகு கம்முன்னு விட்டுடணும். அந்த ஆட்டம் ரைமிங்கில் விட்டுடணும்.
டேய், என்ன பேசுற?
அப்படியே என்ன பேசுற நீ?
என்னடா பாட்டு முடிஞ்சா தீர்மானம் கொடுக்கணும்.
என்ன என்ன என் பாட்டு ஒண்ணு கூட சொன்ன?
உன் பாட்டு இல்லடா, யார் பாடினாலும் கடைசியில தீர்மானம் கொடுக்கணும்.
நீ யாரு பாட்டுக்குன்னா கூட என் பாட்டு கூட சொன்னா.
ரஜா, அவர் கேள்வி கேட்கறாரு, பெரிய ஆள் ஆயிட்டீங்களோ?
ஆமா, நான் பெரிய தவில் ஊத்துவேன்.
இந்த தவளுக்கா
நான் சொன்னது தவில் சொன்னேன். அப்படியே அப்படி திருப்பதி தவில் வச்சு யார் தெரியுமா?
யாரு?
எங்க சித்தப்பா. ஆமா, அவரு பாலக்காடு குஞ்சுமணி.
பேர் என்ன? எருமாடு. அங்க வாசு ஆஸ்வான வித்தன் வந்து நமது சென்னை மாமல்ல சிவாடா.
அவர் யார் தெரியுமா உங்களுக்கு?
யாரு?
அவர் தான் சித்தப்பாவே. நாமத்தை பார்த்தா அந்த மாதிரி இதுல இருந்து வந்தவங்க.
இப்ப இருக்கிற நாதஸ்வரில் பேர் போனவர் அவர் தான். சென்னை நிறைய ரெக்கார்டிங்ல சினிமாலாம் வாசிக்கிறது அவர் தான்டா.
அதை கூட ரெக்கார்டிங்க நான் வாசிப்பேன். சரி அரியா மோதி பார்க்கலாம். அரியா நான் இரு இரு இரு, பாக்கியத்தில் மோதி பார்க்கலாம்.
வாடா. டேய்,
நான் வாயால சொல்லுவேன், நீ கையால செய்யணும்.
நீ சொல்ற நான் செய்யறேன்.
சரியா? சரியிடத்தான் தலாங்குதான் தனிமுகத்தான் போனாலும் போட வராது. தத்தி தரியிடத்தான் தலாக் தரதான் எப்படி மடங்கத்தான் திகராவ் அப்படியே நக்கராவ் பாச்சா பாச்சா.
ரஜா, டேய் டேய், எந்த மிருதங்க செல்வி நக்கறதான வருது?
ஐயோ, இதெல்லாம் தெரிஞ்சு கூட்டினா வரும். நான் எனக்கு தெரியாதுன்னா அது கூட்டணும், இல்லைன்னு தெரியாது.
கூட்டணும்டா, கூட்டணும். காட்டா மரத்துல கூட்டணும்டா.
திகராவ் யார் நக்குவாங்க? நக்கணுமே நக்கணுமே. இப்போ எப்படி இருக்குது கேட்கறது? ஒரு வாட்டி சொன்னா தர நாங்கள் விட்டுணும். சும்மா நக்கிங்க நடக்கக்கூடாது. சொல்றாங்கன்னா தர விட்டுணும். அப்படியே தகராவ் அதே நக்கரோ.
அப்படியே போய் நக்கின்னு நக்கன பையன்.
ஏம்பா, என் கூட ரெண்டு பேர் இருந்தாங்களே, யாருன்னா பார்த்தீங்களாப்பா? அண்ணாதி மாரி விட்டு போட்டாங்கப்பா என்ன. நான் பாரு ஊர் ஊரா பைத்தியக்காரனாட்ட சுத்திங்கிறேன்பா. எங்க போறானுங்க எங்க வர்றானுங்க நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குதுப்பா.
கணக்கு
கம்முன்னு அடி
டேய் கணக்கு
பாய் எங்க போய்க்கிறானுங்களே, என்ன டென்ஷன்
எவனா இருந்தாலும் அப்புறம் பேசு.
டென்ஷன் பண்ணாதவா.
எங்க போனீங்க?
ஏய் கணக்கு
ஏய் யாரா
கத்திரிக்காய் தோட்டத்திலே வந்திருக்கான் பூச்சிக்காரே பூச்சிக்காரே பூச்சிக்காரே.
எங்கேயோ பானை விடுறாங்க, எங்க விடுறாங்க? எங்கேயோ பானை விடுறாங்க வரைக்கும் எனக்கு விட்டுக்கிறாங்க பானை. அவன் தலையை வச்சு போதாரு. நான் பாக்கறா பாக்கறா, இறங்கி வர்றான் இறங்கி வர்றான். நாங்க தட்டா அதே பாடுறா அவனுக்கு. அடங்கம்மா தாரோட் தலையா போடுறா போடுறா. தட்டு போன பரவாயில்ல, வாய் குத்துல போடுறா.
நம்மள சாவுடா.
அவன் திருப்பி வச்சா சரியா போகுது. ஏய் அது வாண்டா பாய். டேய் டேய் ஏய் பாருடா பாய். ஐயோ ஏய் குச்சி அண்ணா ஓடுங்க.
ஏய் வலிக்குதுடா. ஏய் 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 அம்மா துபாய் இருடா. டேய்
ஏய் கிட்டா யாரு யாரு சொல்லிட்டாங்க? உங்க அம்மா தாலி அறக்கா. யாரா நீ?
உம்மா தாலியா அரைக்கவா?
அறக்கோ. ஆமா.
தாலி என்றால் என்ன?
ஐயோ இது என்ன கேமா?
ஏய் இது என்னடா கதையாகுது? டேய்
தாலி என்றால் தாலி என்றால் பெண்கள் கழுத்தில் கட்டுவது.
ஓ, பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
ஐயோ பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் திருமணம். திருமணம்.
ஓ, திருமணம் என்றால் என்ன?
என்னடா ஐயா திருமணம் என்றால்?
ஆனு பொண்ணு ஒன்னா சேருது.
அவன் மாட்டான்டா, அவன் மாட்டான்டா.
ஐயோ மாட்டிட்டமா.
ஆணும் பெண்ணும் ஒன்று சேருவது என்றால் என்ன?
ஆனா ஒன்னா ஒன்னா சாரந்தா லோடாக்குறது லோடு லோடு லோடு.
லோடு லோடு ஆக்குவது என்ன?
லோடாக்குவது என்றால் என்ன?
லோடாகிறதுனா லொடக்குன்னு வெளிவந்து வருது.
லொடாக்கு என்று வெளிவந்து விழுவது என்றால் என்ன?
ஐயோ, இவன் பிளேடு மாதிரி இறக்குறான்.
நீ மாட்டாடா
பிளேடு என்றால் என்ன?
பிளேடு என்றால் சேவிங் செய்வது.
ஓ
ஏய் ஏய் ஏய், வாத்தா உன்னை தூக்கி போய் வைக்கிறா.
ஏய் வாடாங்க.
வாடா என்றால் என்ன?
செத்தான்டா சேகர் இன்னைக்கு.
வாடா என்றால் என்ன?
ஏய் அழைத்தல்.
அழித்தல் என்றால், அழித்தல் என்றால் என்ன?
ஏய் உரைத்தல்.
உரைத்தல் உரைத்தல் என்றால் செப்புதல்,
ஏய் செப்புதல்.
வாண்டாடா போடுறா.
செப்புதல் என்றால்
நான் யாரு?
தாலி அறக்கும்.
யாரா நீ மாணவரே அடிக்கிற? யாரா நீ?
கணக்கு.
ஏய், யாரா அவன் நம்மள போய் கணக்குன்றான்?
நான் யார் என்று தெரியவில்லை.
ஆஹா,
நான் தான் உங்களுடைய எஜமான் சந்திரசேகர் ஜமீன்.
இந்த பக்கம் திரும்பிடா.
லூசானிய பைத்தியக்காரன் இந்த பக்கம்
ஏய், இந்த பக்கம் திரும்பிடானா? இப்படி பாடுறா.
நான் என்ன
ஏய், கொட்டை ஏறிச்சு வா.
ஏ ஐயா கொட்டை ஏறு ஏறுண்டா கம்முனுடா.
ஏற கொட்டையெல்லாம் ஏன்டா வாங்கியாருனா?
நான் பல கொட்டியாது
வெயிட்டா வாங்கினா ஏறாது இல்ல, சப்பையா இருக்கதா பிருன்னு வருது பாரு. சுத்தி கிடக்கு பாரு.
மாடையா. கிழக்கு
நம்ம எஜமா யாரு, எப்படி இருப்பாரு? சந்திரசேகர ஜமீன் அவங்க வயசு வாலியா.
நான் புது வீட்டுக்கு பூசணி இருக்கிற மாதிரி மூஞ்சி வச்சுன்னு வந்து ஓய்ச்சி கோலியோ.
டேய், உனக்கு நம்பிக்கை வரவில்லை.
வரல.
உன் வார்த்தையை கேட்டு முட்டத்திருமண புறப்பட்டு ஓடி வந்த மேல் மலையாளம்.
ம், ஓடி வந்த மலையாளம் வருகிற நேரத்தில்.
அப்படி வருகிற நேரத்தில் நமது குருமகோன் பைரவன் கருத்திருக்கிற மந்திரை கொள்ளை கரத்தொட்டு எடுத்தவனே ஏன் நிலையார் உருவம் மாறி அரக்க தரமாக அகோரமாக
ஆமா.
ஐயோ என் சாமியே, என் சாமியே, நீ நல்லா தானே இருந்தையப்பா.
மாறிவிட்டது.
நீ எங்க போய் இந்த மாதிரி ஆயின்னு வந்த ஆயின்னு வந்த?
ஆயின்னு வந்தியா? உன் வாயில ஆயே தான்
வீட்டுல கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்டா? என் சாமி, என் சீமானே, என் போட்ட புண்ணியானே, இந்த மாதிரி ஆயிடுச்சாடா பாவி.
வருது. உனக்கு வாயில இடம் வருமா? ஏய்
நான் முனியாண்டி விலாசத்துல பரோட்டாவுக்கு மாவாடா பேரா நான் ஆயின்னு வந்தனா?
ஆயி.
சூடு ஏத்துறான்.
ஏ, உருவம் மாறினா கூட பரவாயில்லடா. டே, தலையை படுறா போதா ரட்டக்குது. பாம்பு ஆறுனா உள்ள போச்சுன்னா கூட வழி தெரியாத மூச்சு கடை இருக்குதுடா.
ஐயோ தல ஐடியா எதுனா சொல்லு தல.
மச்சான், எப்படியும் சலூன் கடைக்கு போனா கட்டிங் பண்றதுக்கு 1000 ரூபாய் கேட்பாங்க போலுக்கு.
கம்யூனிட்டி அதான் காலம் மாறி போச்சுடா.
என்னடா?
அந்த காலம் 1000 ரூபாய், இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
ஆ யா
கட்டிங் பண்ணா, சேவ் பண்ணணும், பேஸ்ட் வாஷ் பண்ணணும், டை அடிக்கணும், சுண்ணாம்பு அடிக்கணும்.
என்ன கட்சிக்காரமே பேசுறாங்க?
எப்படி பார்த்தாலும் 4 3 5 9 ஏய் 3556 ரூபாய்.
4 3 5 9 3551 ரூபாய். என்ன
3556 ரூபாய்க்கு நான் எங்கடா பார்த்துட்டே?
ஐடியா சொல்லு தல.
ஒன்னு அப்படி செய்யலாமா?
எப்படி?
எங்கன்னா காஞ்ச பண்ணுவால இருக்குதா பாரு, எத்தாத்து தலைமையில போட்டு மத்த வந்து வச்சு கீச்சு வச்சுன்னு வச்சுக்கோ, அப்படியே தீச்சு எடுத்துட்டு தேங்காய் ஓடி எடுத்து பரு பரு சொல்லி எடுத்துடலாம்.
சூப்பரு.
அதேதான்.
ஏன்டாரு நான் வெள்ள பண்ணிய பணவால போட்டு தீச்சுட்ட ஓடு போட்டு இல்ல, எதுக்குடா அந்த ஒரு வார்த்தையை மறைக்கிறேன்?
என்ன நேரத்துக்கு அடிச்சாங்க?
வாய் தந்துதான் சொல்லிடா.
ஆமா, யூடியூப் வேற எடுத்துக்கிறாங்க.
மக்களாம் விழிப்புடன் பார்த்துட்டு இருக்கிறாங்க, குடும்பத்தார் இருக்கிறாங்க, பொதுமக்கள். விடிவெள்ளி சேனல் வேற யூடியூப் சேனல் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
வாய் தந்துதான் சொல்லிட.
அப்ப இன்னும் அடிக்காங்க, என்னத்துக்கு அடிக்காங்க?
என்னடா கை பாவம் சொல்ற?
அவன் கம்மன் தானே இருக்கிறேன் நான். அவன் சொன்னா நான் அடி.
ஏன் அது இப்படி பிடிக்காது?
சும்மா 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 அடடா கம்மனு
ரிங்கா ரிங்கா ரோசா.
நான் விளையாட்டு போடுறேன்.
நம்ம பையன்டா, டேய் நம்ம பையன்டா, விட்றா
அடிக்க மாட்டவா?
யார் அடி?
வாங்க, ஏன் போறீங்க? ஏய்
டேய், இந்த மந்திரை கொலை கரத்தொட்டு எடுத்த பிறகுதான் ஏன் உருவாகப்பட்டது மாறியது.
ஏய், ஆமாங்க,
அந்த நேரத்தை ஏற்று இந்த மந்திரை கோல் கட்டப்பட்டவர் யார் என்று உலகால நாயகி 7 அவதாரத்தில் தலையை சிறந்தவர் அந்த செல்லியம்மனையை கட்டுப்பட்டு இருக்கிறார்.
யார் என்று? ஆமா, செல்லியம்மனே கட்டுப்பட்டு இருக்கிறாள்.
அது மட்டும் கிடையாது, எனக்கு பெயரிய மாற்ற வைத்து விட்டார்.
என்ன பேருங்க?
சந்திரசேகர் ஜமீனார்தனால் இந்த மந்திரைக்கோலை கரத்தொட்டு எடுத்து அகோர் உருவத்து விட்டதார். இன்று முதல் சந்திரசேகர நாயனார், சந்திரசேகர நாயனார் என்று பெயர் சுட்டிருக்கிறார்.
நைனா. ஆமா.
இந்த மகிழ்ச்சியான செய்தியை ஏன் மனைவிடத்தில் கூற வேண்டும்? புறப்படும்.
ஏய், வேகமா போனா செத்துருவேன்.
புறாகண்டா.
வேகமா போனா செத்துருவோம்.
ஆமாங்க, மேல்மலையான போன உடனே மந்திரவாதி நம்மளை பார்த்து என்ன கேட்டாரு?
என்னடா சொல்ற? பேரு கேட்டாரு.
பேரை கேட்ட உடனே நம்ம பேர்ல ஒரு செடி வச்சுட்டாரு.
ஆமா
என்கிட்ட இருக்கிற மந்திரத்தை கத்திட்டு போய் எனக்கு குருதுரோகம் செஞ்சா நீ எங்க இருந்தாலும் சரி உன் உயிருள்ள செடி எங்க புடுங்கினா அங்க நீ செத்துருவ சொல்லியிருக்காரு.
ஆமா,
அவரு நீராட போன நேரத்துல மந்திர கோலையே தெரியாத எடுத்தாந்துருக்கோம். வந்து பார்த்தா நம்ம நிலைமை என்ன ஆகும்?
அப்படி என்றால்
உலகத்துல மந்திரவாதினு ஒண்ணு இருந்தா அது நீயா தான் இருக்கணும்.
ஓ அப்படியா?
அந்த செனகல்த்தி இருக்கக்கூடாது. முதல்ல அவனை காலி பண்ணுவோம்.
புறப்படுடா.